பொதுப்பணி.
ஐயா, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அம்மா, உட்காருமா. அம்மா, அம்மா, முன்னாடி அம்மா. அம்மா, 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 கொஞ்சம் கை கேளுமா. அம்மா, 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 கொஞ்சம் உட்காருப்பா. ஏம்மா கை தெரியுதுப்பா, வச்சிருக்கேன் கேமரா. ஐயா, ஐயா, இங்க பாருங்க. ஐயா, இங்க பாருங்க. நான் எதுவுமே பண்ணலப்பா.
எனவே இந்த நிதியாண்டிலேயே முழுமையாக எல்லா ரயில்வே பாலமும் முடிப்பதற்கு வேண்டிய முயற்சியில் இருக்கிறோம்.
ஏய் லோகோ இறக்குப்பா வேந்தரு.
அந்த வகையில் தான் இந்த பாலம் கொடுக்கப்பட்டு திறக்கப்பட்டிருக்கிறது.
ஏய் லோகோ
இதன் மூலமாக கல்லூரியிலே படிக்கிற மாணவர்களுக்கு, அதை போன்று பள்ளியிலே படிக்கிற மாணவர்களுக்கு, குறிப்பாக ஒரகடம் பகுதி இந்த பகுதியில் இருக்கிற காரணத்தினால் குறிப்பாக ஒரகடம் பகுதியில் பயிலுகிற கனரக வாகனங்கள் எல்லாம் இங்கே இந்த தேசிய நெடுஞ்சாலையில் நின்று போக்குவரத்து நெரிசலை உருவாக்குவதை விட உடனே கடந்து சென்று உரிய இடத்துக்கு கம்பெனிக்கு போய் சேரும்.
நோ நோ கையெண்ணா. ஏய் லோகோ வேந்தரு இறக்குப்பா.
ஆனால் இந்த பகுதி மக்கள் பெரிதும் வரவேற்கிற ஒரு நிகழ்வாகத்தான் இந்த நிகழ்வை நாங்கள் பார்க்கிறோம்.
பூஞ்சேரி சிங்கப்பெருமாள் கோயில் அது இணைப்பு சாலை எப்போ சார் முடியும்?
அது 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 சம்பந்தமாக அது ஏறத்தாழ ஐந்து கட்டமாக அந்த பணிகளை எடுத்தோம். அந்த பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கடைசியாக வந்து செங்கல்பட்டு, அதாவது சிங்கப்பெருமா கோயிலிருந்து பூஞ்சேரிக்கு அந்த பாலம், அந்த பாதையை அனுப்புகிற அந்த நிலையெடுப்பு பணிகள் எல்லாம் ஏறத்தாழ இப்பொழுது எண்பது சதவீதம் முடிந்திருக்கிறது. அதனால் உடனே இதுக்கெல்லாம் டெண்டர் கோரப்பட்டு வெளிநாட்டு வங்கியினோட உதவியோடு அந்த சாலையை அமைக்கப்படும்.